இந்த செய்தியை வழங்குபவர்கள்
எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். Contact V C C Nagarajan.
Vivekanandar coaching centre and tutorial, Mudaliarpet, Puducherry.
Puducherry கடற்கரையில் அரசு சார்பில் அறிவிப்பு பலகை வைத்தும் ஆபத்தை உணராமல் கடலில் குளிக்கும் சுற்றுலா பயணிகளை கட்டுப்படுத்த போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை காவல்துறை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. புதுச்சேரியில் கனகச்செட்டிக்குளம் துவங்கி புதுக்குப்பம் முள்ளோடை வரை முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் கடற்கரை உள்ளது. இதில் பழைய சாராய் ஆலையிலிருந்து சீகிள்ஸ் ஹோட்டல் வரை உள்ள ராக் பீச், பாண்டி மெரினா, சின்ன வீராம்பட்டினம், ஈடன் கடற்கரை, நோனாங்குப்பம் பாரடைஸ் கடற்கரை மிகவும் பிரபலமான கடற்கரையாகும். சுனாமிக்கு பிறகு கடற்கரையில் கருங்கல் பாறை கொட்டப்பட்டதால் கடல் மணலில் இறங்கி விளையாட முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் புதிய தொழில்நுட்பத்தில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் இரும்பினால் செய்யப்பட்ட கொம்பு வடிவ அமைப்பு தலைமைச் செயலகம் எதிரே கடலில் அமைத்து செயற்கை மணற்பரப்பு உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் கடல் மணலில் இறங்கி சுற்றுலா பயணிகள், உள்ளூர் மக்கள் விளையாடி மகிழ்ந்தனர். கடல் நீரோட்டம் அலையின் சீற்றம் காரணமாக அழகிய கடற்கரையில் சில நேரம் ஆபத்தான கடற்கரையாக மாறிவிடுகிறது. இதனால் வெளியூர்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்கும் போது அலையில் சிக்கி உயிரிழக்கும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெரியகடை காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் மட்டும் இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். அதேபோல் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் சுமார் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வீராம்பட்டினம், சின்ன வீராம்பட்டினம் ஆகிய பகுதிகளில் எட்டு பேரும், தவளக்குப்பம் பகுதியில் பத்து பேரும் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விபத்துகளை தடுப்பதற்காக புதுச்சேரி அரசின் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை எச்சரிக்கை பலகைகளை கடற்கரை பகுதியில் வைத்து வருகிறது. அதில் ஆழம் மிகுந்த அபாயகரமான இடம், கடலில் இறங்க குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது, கடற்கரை பகுதியில் கண்ணுக்கு தெரியாத கூர்மையான கற்கள் மற்றும் சுழல்கள் உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக அலைகள் மற்றும் பாறைகள் கொண்ட ஆழ்கடல் பகுதி எனவும் நீந்துவது மிகவும் ஆபத்தானது என்றும் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகள் இதனை கண்டுகொள்ளாமல் கடலில் இறங்கி குளித்து வருகின்றனர். இவர்களை பாதுகாப்பதற்கு கடல் பகுதியில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கும் பாதுகாப்பு காவலர்கள் அப்பகுதியில் அமர்த்தப்படவில்லை. இதனால் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடலில் இருந்து குளிப்பதை தடை செய்ய வேண்டும் என்றும் பாதுகாப்பு காவலர்களும் பணியில் அமர்த்தப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.